Ariyalur பகுதி மக்களுடைய நீண்ட நாள் கோரிக்கையான அரியலூர் திருச்சிக்கு இடையிலே ஒன் டு ஒன் பேருந்து இயக்க வேண்டும் என்ற அந்த கோரிக்கை இன்றைக்கு நிறைவேற்றப்பட்டிருக்கிறது. அரியலூரிலிருந்து திருச்சிக்கு செல்கின்றவர்கள் இப்பொழுது ஒரு மிக சிறப்பான நெடுஞ்சாலை அமைக்கப்பட்டிருக்கின்ற சூழலில் ஒவ்வொரு நிறுத்தங்களிலும் செ நிறுத்தி செல்கின்ற பொழுது வேலைக்கு செல்கிறவர்களோ அங்கே மற்ற பணி நிமித்தமாக செல்கிறவர்களுக்கோ தாமதமாகிறது. எனவே ஒரு நேரடி பேருந்தாக ஒன் டு ஒன் சர்வீஸ் வேண்டும் என்ற கோரிக்கை இருந்தது. அந்த அடிப்படையில் இன்றைக்கு இந்த பேருந்து இயக்கப்பட்டிருக்கிறது. இதில் ஒரு நாளைக்கு எட்டு முறை இந்த பேருந்து அரியலூருக்கும் திருச்சிக்கும் இடையிலே இயக்கப்பட இருக்கிறது. இது முழுமையாக மக்கள் பயன்பாட்டில் வந்து அவருடைய பயண எண்ணிக்கை க கணக்கில் கொள்ளப்பட்டு கூடுதல் தேவை இருப்பின் எதிர்காலத்தில் இன்னும் கூடுதலாக பேருந்து இயக்குவதற்கு நடவடிக்கை எடுக்கப்படும். இன்றைய தேதி வரை மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சரின் அந்த மகத்தான திட்டமான விடியல் பயணம் என்பது பெண்களுக்கு நாற் நானூற்றி நாற்பது கோடி இலவச பயணங்கள் மேற்கொள்ளப்பட்டிருக்கிறது. ஒரு மாநில திட்டக்குழுவுடைய ஆய்வறிக்கையின் மூலமாக சராசரியாக தொள்ளாயிரம் ரூபாய் ஒரு பெண்ணுக்கு இதனால் மிச்சமாகிறது என்று அறிய வரப்பட்டிருக்கிறது. சில இடங்களில் இன்னும் கூடுதலாகவே நகர நகரப்பகுதியில் இருக்கின்றவர்களுக்கு மிச்சமாகிறது. அவர்களுடைய குடும்ப தேவைக்கு பூர்த்தி செய்வதற்கு இந்த மிச்சமாகின்ற பணம் மிகப்பெரிய அளவில் உதவியாக இருப்பதாக பெண்களை தெரிவித்திருக்கின்றார்கள். ஒரு நாளைக்கு சராசரியாக ஐம்பது லட்சம் பெண்கள் இந்த கட்டணமில்லா பயணத்தை பயன்படுத்தி தங்களுடைய பயணத்தை மேற்கொள்கிறார்கள். இந்த பயணத்தின் வெற்றி என்பது கர்நாடகா மாநிலத்திலும் தெலுங்கானா மாநிலத்திலும் அந்த மாநில அரசுகள் இந்த திட்டத்தை அமல்படுத்தி இருப்பதிலிருந்தே தெரிய வரும். எனவே இந்த திட்டம் இந்தியா முழுவதற்கும் ஒரு வழிகாட்டுகின்ற திட்டமாக இருக்கிறது. மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் ஏற்கனவே ரெண்டாயிரம் பேருந்துகள் வாங்குவதற்கு மாநில அரசு நிதியை வழங்கினார்கள். ஜெர்மன் வங்கியுடைய நிதி உதவியோடு ரெண்டாயிரத்தி இருநூறு பேருந்துகள் வாங்குவதற்கு ஒப்பந்தம் போடப்பட்டு இவையெல்லாம் டெண்டர் விடப்பட்டது. நாலாயிரத்தி இருநூறு பேருந்துகளுக்கும் டெண்டர் விடப்பட்டு அதில் கிட்டத்தட்ட முந்நூறு பேருந்துகள் புதிய பேருந்துகள் பழைய பேருந்துகளை மாற்றி பயன்பாட்டிற்கு வந்திருக்கிறது. இப்போ நாம் பயணம் செய்கின்ற பேருந்தே அதே அந்த வகையில் வந்த புதிய பேருந்து. இதல்லாமல் இந்த ஆண்டு மூவாயிரம் பேருந்துகளை வாங்குவதற்கு நிதிநிலை அறிக்கையிலே மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் நிதி ஒதுக்கி அதற்கான டெண்டரும் கடந்த வாரம் விடப்பட்டுவிட்டது. இதே போல் சுற்றுச்சூழல் மாசு மாசுபடுவதை குறைப்பதற்கு பேட்டரியில் இயங்கும் பேருந்துகளை அறிமுகப்படுத்துகின்ற அந்த திட்டத்தின் அடிப்படையில் ஐநூறு பேருந்துகள் வாங்குவதற்கு திட்டமிடப்பட்டு முதல் நூறு பேருந்துகளுக்கு டெண்டர் விடப்பட்டிருக்கிறது. சென்னையில் அவர் பரிட்சார்த்தமாக இயக்கப்பட இருக்கிறது. அடுத்த நானூறு பேருந்துகளுக்கும் டெண்டர் இப்பொழுது நடைமுறையில் இருக்கிறது.